இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சோள அம்புலி செய்ய போகிறேன். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் அந்த சோளத்தை ஊற வச்சுருக்கிறேன். தோல் எடுத்து சோளது. நீங்கள் தோல் இருந்ததுன்னா மிக்சியிலேருந்து ஒரு 2 திருப்பு திருப்பி தவட்டை புடச்சிட்டு அப்புறம் இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நான் கடையில் வாங்கையிலேயே தோல் இல்லாத சோளம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த டம்ளரில் நான் 3 டம்ளர் ஊற வச்சுருக்கிறேன். உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அளவு ஊற வச்சுக்கோங்க. இது நீ வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு அம்புலி செய்யலாம். இன்னும் இவ்வளோ தண்ணி ஊற்றி சோளம் அம்புலிக்கு காய வச்சுக்குவோம். இவ்வளோ காயிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரைச்சதை போட்டுக்கலாம். காஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அரைச்சிக்குவோம். கொர கொரன்னு நீ ஒன்று ஒன்று அரைக்கக்கூடாது. நீ இவ்வளோ காஞ்சிட்டு இருக்குது, காஞ்சா போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா 10 நின்று ஊற்றுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு மோசியில் ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த அடுப்பில் ஊற்றி வச்சுருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி குளுந்தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஒன்று ஊற்றி வச்சுக்கணும். இல்லைன்னா இதுலேயே கொஞ்சம் எச்சா வச்சு அரைச்சி வச்சுக்கணும். நீ உலகம் ஆகிட்டு போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சு. நீ சோளத்தை சேர்த்துக்கலாம். நீ மூடு அப்படியே நல்லா இட்டு ஒருத்தர் போடுங்க. அப்போல்லாம் எங்கள் அம்மா காய்ச்சி கொடுப்பாங்க இந்த அம்புலி. நாங்களாம் குடிப்போம். நாங்களே இப்போ ஒரு நாள் காய்ச்சுவோம். ரொம்ப சத்தானது இது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. சைடிஷ் பார்த்தீங்கன்னா இது துவரம் பருப்பு சட்னி, தேங்காய் துவையல் அந்த மாதிரி அரைச்சி தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. நான் 6 பேர் செய்யனால இந்த அளவு போட்டிருக்கிறேன். நீங்கள் கம்மியாக இருந்தால் கம்மியாக போட்டுக்கோங்க. தண்ணி எடுத்து சாமி ஊற்றலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி சேர்த்திக்கலாம். ஊற்றிடு. இந்த அளவுக்கு மறுபடியும் தண்ணி சேர்த்திக்கங்க. நீ நல்லா வேகிட்டு சோளம் நல்லா கொதித்து வேகிட்டு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி. அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. கை விடாத ஓட்டிகிட்டே இருங்க. அடி பிடிச்சிக்கு இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிச்சு சோளம் வேக வரைக்கும் நல்லா ஓட்டிக்கங்க. நல்லா கொதிக்கணும். இப்படி கூழ் அம்புலி.
இதோட பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா மறுபடியும் போட்டு குடிச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன்.
தூக்கம் வருதா? கண்ணை பற்ற வைக்கிற.
இன்னும் கொஞ்சம் நேரம் வேகிட்டு பத்தலைன்னா அப்பப்போ தண்ணி சேர்த்திக்கிங்க. சுடு தண்ணி நான் சேர்த்து சேர்த்தே கிளறிட்டுருக்கிறேன். ஒன்றில் வச்சு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கங்க. இந்த அளவுக்கு வேக வரைக்கும் கிளறிக்கிங்க. இப்படி ஒன்று எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நசுங்கி போச்சுன்னா வெந்து போச்சுன்னு அர்த்தம். கரண்டியில் எடுக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்படி நல்லா சத்தான சோளம். எங்கள் அம்மாலாம் அப்போ அடிக்கடி காய்ச்சி குடிப்பாங்க. குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். ஒரு வயசு குழந்தையிலேருந்து கொடுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.